வணக்கம். வர்த்தகத்தின் விஷயத்தில் வங்கதேசம் அதிகம் ஏற்றுமதி செய்வது அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் தான். முக்கியமாக ஆடைகள், துணிகள், தோல் பொருட்கள், உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது அங்கு. America, Germany, England, Spain, France, Italy போன்ற நாடுகளுக்குத்தான் முக்கியமாக அந்நாடு ஏற்றுமதி செய்கிறது. அமெரிக்காவுக்கு மட்டும் அதன் மொத்த ஏற்றுமதி அளவில் 17% ஏற்றுமதி செய்கிறது. ஜெர்மனிக்கு 14% ஏற்றுமதி செய்கிறது. எனவே வர்த்தகத்தின் விஷயத்தில் மிகவும் அதிகமாக வங்கதேசம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவையே சார்ந்துள்ளது. அப்படி உள்ள நிலையில் வரி விதித்துக் கொண்டு ஒரு சுற்று சுற்றிவிட்டார் அதிபர் trump. அதற்கிடையில் இந்தியா எப்போது ஒரு அடி கொடுத்துள்ளது. எங்கே, எப்போது, எப்படி அடிக்க வேண்டும் என்பது இந்தியாவுக்கு தெரியும். இந்தியாவின் அடி மிகவும் கூர்மையாக அல்லது துல்லியமான ஒரு அடியாக இருக்கும். ஒற்றை அடியில் எவரும் உட்கார்ந்து போகும் விதமான அடியாக இருக்கும் இந்தியாவின் அடி. அப்படி ஒரு அடிதான் இப்போது வங்கதேசத்திற்கு இந்தியா கொடுத்ததாகும். இது இந்தியா முன்பே கூட செய்திருக்கலாம். ஆனால் இப்போது உள்ளதை போன்ற ஒரு விளைவு முன்பே இந்தியா செய்திருந்தால் கிடைத்திருக்காது. வங்கதேசத்தின் பொருட்களுக்கு இந்தியா வழியாக டிரான்ஸ்ஷிப்மெண்ட் செய்வதை இந்தியா தடை செய்துள்ளது என்று செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். அதனால் ஏற்பட்டுள்ள ஒரு வித்தியாசம் என்னவென்று முதலில் பார்ப்போம். முன்பு டாக்காவிலிருந்து கொல்கத்தா துறைமுகம் வழியாக உலகம் முழுவதும் அவர்களின் பொருட்கள் சென்று கொண்டிருந்தன என்று வைத்துக் கொள்வோம். அப்போது ஒரு கண்டெய்னருக்கு $100 முதல் $200 வரை வங்கதேசத்திற்கு செலவாகியிருந்தது. இப்போது இந்தியா டிரான்ஸ்ஷிப்மெண்டை தடை செய்துள்ள நிலையில் வங்கதேசம் டாக்காவிலிருந்து சிட்டகாங் துறைமுகத்திற்கும் அங்கிருந்து கொழும்பு அல்லது சிங்கப்பூர் துறைமுகம் வழியாக உலகின் பிற இடங்களுக்கும் பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கும். அப்போது அவர்களுக்கு வரும் செலவு ஒரு கண்டெய்னருக்கு 700 முதல் 900 அமெரிக்க டாலர்கள் வரையாகும். அதாவது இந்தியா வழியாக அவர்கள் சரக்குகளை அனுப்பிய போது $100 முதல் $200 தான் ஒரு கண்டெய்னருக்கான செலவு ஆனதென்றால் இனிமேல் அது 700 முதல் 900 டாலர்கள் வரையாகும். ஏற்கனவே இந்தியாவிற்கு விதித்ததை விட அதிகமான வரியை வங்கதேசத்திற்கு விதித்துள்ளது அமெரிக்கா. அந்த சூழ்நிலையில் தான் இந்தியா இப்போது டிரான்ஸ்ஷிப்மெண்டை தடுத்துள்ளது. இனி வங்கதேசம் வேறு வழிகளை தேட வேண்டும். அந்த மற்ற வழிகளை தேடும்போது வங்கதேசத்திற்கு சரக்கு நகர்த்துவதற்கு மிகப்பெரிய தொகை செலவாகும். அப்படியாகும்போது வங்கதேசத்தின் ஒரு பொருள் அமெரிக்காவிலோ ஐரோப்பாவிலோ சென்று சேரும்போது அதன் விலை முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகரிக்கும். அவ்வாறு பல மடங்காக விலை அதிகரித்தால் அதை யார் வாங்குவார்கள்? வங்கதேசத்திடமிருந்து வாங்கி வந்த நிறுவனங்கள் இனி வாங்குவதை நிறுத்துவார்கள். அதனால் இந்திய நிறுவனங்களைத்தான் அவர்கள் அதிகம் சார்ந்திருக்கும் நிலை ஏற்படும். காரணம், இந்தியாவிலிருந்தும் அதே சரக்குகள் போகின்றன. சுருக்கமாக சொன்னால் வங்கதேசத்தின் பொருட்களுக்கு இனி வாங்குபவர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலம் வங்கதேசத்தின் சரக்கு போக்குவரத்து நின்றுவிடும் என்று நாம் சொல்லவில்லை. வங்கதேசம் நிச்சயம் சரக்குகளை நகர்த்தும். எப்படி நகர்த்தும்? டாக்காவிலிருந்து மோங்லா துறைமுகம் வழியாக கொழும்பு, அங்கிருந்து உலகத்தில் தேவையான இடங்களுக்கு எடுத்துச் செல்லும். அல்லது சிட்டகாங்கில் இருந்து கொழும்பு அல்லது சிங்கப்பூர் வழியாக உலகின் மற்ற நாடுகளுக்கு எடுத்துச் செல்லலாம்.
எப்படி இருந்தாலும் டாக்காவிலிருந்து இனி கொல்கத்தாவுக்கு கொண்டு வந்து அதன் வழியாக உலகத்திற்கு கொண்டு செல்லலாம் என்ற ஆசை நடக்காது. அதோடு ட்ரக்குகள் வழியாக டாக்காவிலிருந்து இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் ஊடாக சரக்கு நகர்த்துவதற்கான ஆசையும் நடக்காது. முன்பு நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளுக்கெல்லாம் அதிகமாக சரக்குகளை இந்தியாவின் ஊடாக கொண்டு சென்று சலுகைகளை அனுபவித்தார்கள், லாபத்தை ருசித்தார்கள் வங்கதேசிகள். ஆனால் அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா இப்போது நிறுத்தி வைத்துள்ளது. என்ன காரணம்? சீனாவில் சென்று இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட்லாக்டு என்று பெரிய வசனங்கள் பேசினார் அல்லவா ஒருவர். இந்தியா பற்றி அவர்களுக்கு ஒரு துளியும் தெரியாது. இப்போது இந்தியா வைத்துள்ளது ஆப்பு என்பதையும் தாண்டி அசைக்க கூட முடியாத ஆப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய இந்தியாவுக்கு நன்றாக தெரியும் எந்த நாட்டை எங்கே தட்ட வேண்டும் என்பது. அமெரிக்காவை எங்கே தட்ட வேண்டும், சீனாவை எங்கே தட்ட வேண்டும், வங்கதேசத்தை எங்கே தட்ட வேண்டும் என்று இந்தியாவுக்கு நன்றாக தெரியும். இந்தியாவின் ஆர்வங்களை எங்கே, எந்த வழியில், எந்த நேரத்தில் எப்படி செயல்படுத்த வேண்டும், எப்படி அடைய வேண்டும் என்பது இந்தியாவுக்கு தெரியும். அங்குதான் இந்தியாவின் திறமை உள்ளது. galwan சம்பவத்திற்கு பிறகு சீனாவை எல்லா வழிகளிலும் இறுக்கி பிடித்தது இந்தியா. இப்போது சீனாவே இந்தியாவுடன் நெருக்கமாக இருக்க முயற்சிக்கிறது. சீனாவிலேயே இந்தியாவின் முன் துள்ளி குதிக்க முடியவில்லை. அப்படி இருக்கத்தான் வங்கதேசம் வாளை கைகளால் பிடித்து ஆட்டி காட்டுகிறது. இந்தியாவுடன் நல்லுறவில் இருந்தபோது அவர்கள் நிறைய சம்பாதித்தார்கள். அவர்கள் பொருளாதாரத்தில் நிறைய வளர்ச்சி அடைந்தார்கள். இந்தியாவுடன் பிணங்கிய போது அவர்களுக்கு புரிந்துவிட்டது அதன் எதிர்காலம் என்னவென்பது. நண்பனாக இந்தியாவை மட்டுமே பார்த்த அவர்கள் தவறாக கணக்கிட்டு விட்டார்கள். எதிரியான இந்தியாவை வங்கதேசம் எதிர்கொள்ளும் போதுதான் அவர்களுக்கு புரிய ஆரம்பித்துள்ளது இந்தியாவால் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பது. அவர்களுக்கு கொடுக்கும் தண்ணீரின் அளவை குறைக்கலாம், மின்சாரத்தை துண்டிக்கலாம் என்பது மட்டுமல்ல, அவர்களின் பொருளாதார நிலை அல்லது பொருளாதார துறையின் அடிப்படையை உடைத்து படுக்கையில் போடவும் இந்தியாவால் முடியும் என்பதை இப்போது இந்தியா காட்டிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அதன் எதிர்கால விளைவுகள் என்னவென்ன என்பதை புரிந்து கொள்ளப் போகிறார்கள் வங்கதேசிகள். இப்படியே தொடர்ந்தால் உலக நாடுகள் என்ன, அருகாமையில் உள்ள நேபாளமும் பூட்டானும் கூட வங்கதேசத்தின் பொருட்களை வாங்க மாட்டார்கள். siliguricorridor வெறும் 20 முதல் 22 கிலோமீட்டர் அகலம் மட்டுமே உள்ள பகுதியாகும். அந்த அளவு தொலைவுதான் வங்கதேசம் நேபாளத்திற்கு சரக்குகளை அனுப்ப வேண்டிய தூரம் உள்ளது. siliguricorridor வழியாக இந்தியா அனுமதித்தால் 22 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு வெளிநாட்டுடனான வர்த்தகம் என்பது எவ்வளவு சிக்கனமானதாக இருக்கும். அதே சிறிய இடைவெளி என்பதை சொல்லி சிலிகுரி கோரிடோரை சொல்லி வீர வசனங்கள் பேசத் தொடங்கினார்கள் வங்கதேசிகள். அதனால் இனி சிலிகுரி கோரிடோர் வழியாக அவர்களால் சரக்கு கொண்டு செல்ல முடியாது. இந்திய நிலத்தின் வழியாக அவர்களால் சரக்கு நகர்த்த முடியாது. அப்படி வந்தால் வங்கதேசம் நேபாளத்திற்கு சரக்கு எப்படி எடுத்துச் செல்லும்? மியான்மர் வழியாக சீனாவின் ஊடாகவா? சீனா நேபாள எல்லை வழியாக நேபாளத்திற்கு கொண்டு செல்வார்களா? அல்லது மியான்மர் வழியாக பூட்டான் சீனா எல்லை வழியாக கொண்டு செல்வார்களா? ஒருபோதும் அந்த எல்லை வழியாக அவர்களால் கொண்டு செல்ல முடியாது. பூட்டான் வழியாக ஒருபோதும் அவர்களால் அங்கு கொண்டு செல்லவே முடியாது. இல்லையென்றால் சரக்கையும் எடுத்து இமயமலை ஏற வேண்டியிருக்கும் அவர்களால்.
வங்கதேசத்திற்கு வேறு வழிகள் எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. ஒரே ஒரு வழி மட்டும் மீதமிருக்கும். அதாவது நேராக இந்தியாவை சுற்றி இலங்கை வழியாக பாகிஸ்தானுக்கு சென்று பாகிஸ்தான் வழியாக பலூச்சிஸ்தான் வழியாக அங்கு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுக்கு இடையே பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் வழியாக அங்குள்ள குழுக்களின் தாக்குதல்களுக்கெல்லாம் சீனர்களைப் போல் பதில் சொல்லிவிட்டு ஷின்ஜியாங் வழியாக மீண்டும் சீனாவின் எல்லையை தொட்டு அங்கிருந்து நேபாளத்திற்கு செல்வார்களோ என்னவோ. எப்படி கொடுப்பார்கள்? 22 கிலோமீட்டர் தொலைவில் கொண்டு சேர்த்த சரக்குகளை சுமந்து கொண்டு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் சுற்றி தெரிந்து செல்ல வேண்டும் வங்கதேசிகள். அதாவது மியான்மர் வழியாக அவர்களால் சரக்கு நகர்த்த முடியாது. அங்கு உள்நாட்டு போர்களும் மோதல்களும் உள்ளன. அராக்கன் ஆர்மி ஆதரவு கொடுக்க போவதில்லை. எனவே மியான்மர் வழியாக உள்ள சரக்கு நகர்த்தல் மூடப்பட்டுவிடும். பிறகு அவர்களுக்கு ஒரு வழியும் இல்லை. நேபாளம் மற்றும் பூட்டானுக்கு கூட அவர்களால் சரக்கு நகர்த்த முடியாத நிலை உள்ளது. ஐரோப்பாவிற்கு எடுத்துச் செல்ல முடிந்தாலும் இப்போது இருக்கும் விலையை விட பல மடங்கு விலை அதிகரிக்கும். அப்போது அமெரிக்காவின் அதிக வரியும் சேர்ந்ததால் அங்கு அவர்களால் நெருங்கவே முடியாது. என்னவானாலும் வங்கதேசம் நிற்கவே முடியாத நிலைக்கு ஆளாகும். அதுதான் இந்தியா கொடுக்கும் பதிலடியாகும். ஜெய்ஹிந்த்.